இன்றைக்கு நிறைய பேர் வந்து உங்களோட நபர்கிட்ட வந்து கதைக்காமல் இருப்பீங்க. அந்த நபர் நேரடியாக வந்து உங்கள்கிட்ட கதைச்சா எப்படி இருக்கும், அந்த நபரோட மனசில் இருக்கக்கூடிய விஷயங்கள்லாம் உங்கள்கிட்ட கொட்டி தீத்தா எப்படி இருக்கும் அப்படின்றத பற்றி தான் பார்த்து தெரிஞ்சு கொள்ள போகிறோம். இன்றைக்கு உங்கள் நபர்களோட மன எண்ணங்கள் இப்போ இருக்க செகண்ட்க்கு என்னவா இருக்குது, அவங்க உங்கள்கிட்ட என்ன சொல்லணும்னு நினைக்கிறாங்க அப்படின்றத நம்ம தெளிவாக பார்த்து தெரிஞ்சு கொள்ளலாம். ஸோ அதுக்கு கண்களை மூடிக்கோங்க. உங்கள் நபர் உங்கள் முன்னாடி உட்காந்துருக்கிற மாதிரி இமேஜினேஷன் பண்ணிக்கோங்க. அவர்களுடைய மனதில் என்னதான் இருக்குது, என்னதான் சொல்கிறாங்க உங்களை பற்றி அப்படின்றத நம்ம பார்த்து தெரிஞ்சுக்கலாம். ஓகே, ஸோ நம்ம ரீடிங்குள்ளே போயிடலாம். ஸோ நீ இல்லாத இரவுகள், எனக்கு தெரியும் நான் உன்னை நிறைய இரவுகளில் வந்து யோசிக்க வச்சிருக்கேன், அழ வச்சிருக்கேன் அப்படின்றது நல்லாவே எனக்கு தெரியும். ஆனால் நீ இல்லாத இரவுகள் அப்படின்றது எனக்குமே ரொம்பவே பாரம் தரக்கூடிய மாதிரி இருக்குது. என்னுடைய வாழ்க்கையில் நானுமே இப்போ இருக்கக்கூடிய இந்த சூழ்நிலையில் அடுத்தடுத்த வினாடிகள்லையும் சரி, அடுத்தடுத்த இரவுகள்லையும் சரி, ரொம்பவே நான் உன்னை மிஸ் பண்ணுறேன். ஏன்னு தெரில எனக்கு. உன்கிட்ட ஒரு சில விஷயத்த பேசிடணும் அப்படின்ற மாதிரி என் மனசு வந்து என்னை தூண்டிகிட்டே இருக்குது. இந்த இடத்துல என்னதான் எனக்கு இன்னொரு நபர் இருக்காங்க, என்னதான் என்னுடைய எனர்ஜி வந்து இன்னொரு நபர் கண்ட்ரோல்குள்ளே ஒரு பயந்து ஒடுங்கிட்டு இருக்குது அப்படின்றாலுமே கூட என்னுடைய மன எண்ணங்கள்லாம் என்னவா இருக்குன்னா, உன்கிட்ட வந்து ஒரு ஒரு சில விஷயத்த சொல்லிடணும், இது வரைக்குமே என் மனசுக்குள்ளே புதைச்சி வச்சுட்டு இருந்த விஷயத்த சொல்லிடணும் அப்படின்ட்டு நான் நினைக்கிறேன். என்னை பொறுத்தளவில் என்னைய மன்னிச்சிடு அப்படின்னு கேட்குறதுக்கு கூட எனக்கு ரொம்ப பயமாக இருக்குது. நான் உன்னை வந்து ரொம்பவே கஷ்டப்படுத்திட்டேன், நல்லாவே தெரியும். நான் பண்ண ஒவ்வொரு விஷயமும் உன்னை பயங்கரமாக காயப்படுத்தியிருக்கும், சுக்கு நூறாக உடைச்செறிஞ்சிருக்கும் அப்படின்றது எனக்கு நல்லாவே தெரியும். நீ என்கிட்ட பேசணும் அப்படின்னு ஒவ்வொரு இரவுமே துடிச்சிருக்க. எனக்குமே ஒவ்வொரு ட்ரீம்ஸ்லையும் நான் உன்னை பார்த்துருக்கேன், நானும் பேசணும் அப்படின்னு துடிச்சிருக்கேன். ஆனால் நீ பேசணும்னு நினச்சி தவிச்ச ஒவ்வொரு நிமிஷமும் நான் கல் நெஞ்சக்காரனா, ஒரு கல் நெஞ்சக்காரியாக இருந்திருக்கேன் அப்படின்றது, நான் கல் நெஞ்சக்காரியாக இருக்கலாம், அந்த இடத்துல நடிச்சிட்டு இருந்தேன். ஏன்னா எனக்கு என்னைய சுற்றி இருக்க நபர்கள்ட்ட ஒரு பயம் இருந்தது, ஒரு பய உணர்வு இன்னும் இருக்குது. என் மனசு இன்னுமே கண்ட்ரோல்குள்ளே தான் இருக்குது, ஃப்ரீ கிடையாது அப்படிங்கிக்க இந்த இடத்துல நான் ஒரு கல் நெஞ்சக்காரன் மாதிரி நடிச்சிட்டு இருந்தேன். என் உண்மையான அன்பை கூட நான் வெளிக்காட்டாமல், உண்மையான அன்பை கூட நான் ஒரு இடத்துல ஒதுக்கி வச்சுட்டு இந்த இடத்துல உன்னை நினச்சி நான் உள்ளுக்குள்ளே தவிச்சிட்டு இருந்தேன் அப்படின்றது எனக்கு மட்டும்தான் தெரியும்.
வெளியில் வந்து நான் காட்டுற இந்த பிடிவாதம் வந்து ஒரு பொய் தான். இந்த பிடிவாதம் உண்மையெல்லாம் கிடையாது. தனிமையில் உன் பேரை சொல்லி எத்தனை இரவுகள் கதறி இருப்பேன் அப்படின்றது எனக்கு மட்டும்தான் தெரியும். உன் சிரிப்பு, உன் பேச்சு, நீ என்கிட்ட சண்டை போடுற அந்த சின்ன சின்ன விதம், இது எல்லாமே எனக்கு ரொம்ப பிடிக்கும். நீ இல்லாத இந்த தருணத்தை வந்து நான் ரொம்பவே ஒரு நரகம் மாதிரி ஃபீல் பண்ணுறேன். நீ இல்லாத இந்த செகண்ட் வந்து என்னால் மூச்சு விடக்கூட முடியாத ஒரு சூழ்நிலையில தான் நான் இருந்துகிட்ருக்கேன். ஆனால் வெளியில் பார்க்க நான் ரொம்பவே சந்தோஷமாக இருக்கேன், தேர்ட் பார்ட்டி கூட என்ஜாய் பண்ணிகிட்ருக்கேன் அப்படின்ற மாதிரி உனக்கு தோணுது. ஆனால் உண்மை என்ன அப்படின்னா, நான் இந்த இடத்துல செத்துட்ருக்கேன். ஒவ்வொரு நொடியும் தவிச்சிட்ருக்கேன். மனசுக்குள்ளே ஒரு ஆசையை வச்சுட்டு உன் கூட வாழணும் அப்படின்ற ஒரு எதிர்பார்ப்பு இருக்குது. ஏன்னா உன்னுடைய அந்த வாசனை, உன்னுடைய உன்னுடைய அணுகுமுறை, நீ என்கிட்ட வந்து அந்த தழுவுற விதம், நீ என்கிட்ட அந்த பாசத்தை கொட்டுற விதம், உன் உன் உன்னிடம் வீசக்கூடிய அந்த வாசனை, இதெல்லாமே எனக்கு ரொம்ப பிடிக்கும். நான் நிறைய மிஸ் பண்ணுறேன். உன்னை என்னுடைய வாழ்க்கையில் நான் ரொம்ப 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 மிஸ் பண்ணிகிட்டு இருக்கேன். ஞாபகம் இருக்கா? நான் வந்து உன்னை ரொம்ப சிரிக்க வச்ச அந்த நொடிகள், இன்றைக்கி நான் உன்னை வாழ்க்கை முழுக்க கண் கலங்காமல் பார்த்துப்பேன் அப்படின்னு நானே என்னுடைய வாய்களால் வாக்குறுதி கொடுத்த அந்த நிமிஷங்கள். ஆனால் இன்னைக்கு உன் கண்ணில் தண்ணி வர்றதுக்கு நானே காரணமாயிட்டேன். என்னை தேடி நீ மெசேஜ் பண்ணப்போ கூட நான் அதை பார்த்துட்டும் பார்க்காத மாதிரி நடந்துட்டேன். உன்னுடைய இதயத்தை துண்டு துண்டாக நொறுக்கி ஒட்டச்சு போட்டிருக்கேன் அப்படின்றது எனக்கு இந்த சூழ்நிலையில புரிஞ்சு கொள்ளக்கூடியதாக இருக்குது. ஆனால் நான் இருக்க சூழ்நிலையும் என்னுடைய அந்த ஈகோவும் தான் என்னை இந்த மாதிரி ஒரு இடத்துல கட்டி போட்டு வச்சிருக்கே தவிர்த்து உன் மேலே அந்த காதல் இல்லாமலாம் கிடையாது. உன் கண்ணை பார்த்து உன் பக்கத்தில் இருந்து உன் கூட பேசும்போது நான் மனம் விட்டு உனக்கு கொடுத்த ஒவ்வொரு வாக்குறுதிகளும் உண்மை. அது ஒவ்வொரு விஷயத்துலேயும் காதல் இருக்குது. எந்த ஒரு இடத்துலையுமே நான் ஃபேக்காக நடந்து கொள்ளலை. எந்த ஒரு இடத்துலையுமே உன்னை ஏமாற்றிட்டு மனசை தவிக்க வச்சுட்டு நான் போகணும் அப்படின்னு நினைக்க கிடையாது. ஆனால் நான் இருந்த அந்த சுச்சுவேஷனும் அந்த சூழ்நிலையும் தான் என்னை அப்படி மாற்றிடுச்சு. மற்றவங்க கிட்ட நான் சிரித்து சிரித்து பேசிகிட்டு இருக்கலாம். ஆனால் என் மனசுக்குள்ள உன்னுடைய ஞாபகங்கள் தான் ரொம்பவே அதிகமாக இருக்குது. இதை நான் எப்படி உனக்கு புரிய வைக்கிறது அப்படின்னு தெரில. ஏன்னா அந்த மாதிரி ஒரு இக்கட்டான ஒரு நிலமையில தான் நான் நிற்கிறேன். என் மனசை வெளிப்படுத்த முடியலை அப்படின்றதுக்காக உன் மேலே நான் வச்ச அன்பு பொய் அப்படின்னு ஆகிராது. ஏன்னா பயங்கரமான ஒரு அன்பு வச்சுருக்கேன். ஆனால் அதை இந்த இடத்துல கொட்டி தீர்த்து உன்கிட்ட ஓடி வந்து உன்னை அணைச்சி தழுவி கொள்ள முடியாத ஒரு இடத்துல தான் நான் உருகி தவிச்சிட்ருக்கேன் அப்படின்றது எனக்கு மட்டும்தான் தெரியும். இந்த இடத்த நீ என்கிட்ட கெஞ்சின அந்த கடைசி நிமிஷத்தை கூட என்னால் மறக்கவே முடியாது. ஏன்னா நான் அந்த அளவுக்கு துரோகம் பண்ணியிருக்கேன். அதே மாதிரி நீ என்னை கொஞ்சி தீர்த்து கொண்டாடினல்ல, அந்த தருணங்களை கூட நான் ரொம்பவே மிஸ் பண்ணுறேன். ஏன்னா நீ என்னை கொஞ்சி தீர்க்கும் போது உன் கைகளை தொட்டு உன் மடியில் தலை வச்சு என்னை மன்னிச்சிடு அப்படின்னு கேட்கணும் அப்படின்னு ஆசையாக இருக்குது. ஏன்னா இதுக்கு முன்னாடி நான் பண்ண தப்பெல்லாம் எவ்வளோ விஷயத்த நீ மன்னிச்சிருக்க, மாற்றிட்டுருக்க. ஆனால் இப்போது என்னோட ஆன்மா ஏன்னு தெரியல, ஒரு பயங்கரமான டிஃப்ரெண்ட் ஒரு ஃபீலிங்கை நான் ஃபீல் பண்ணுறேன். என்னுடைய ஆன்மா துடிக்குது. நீ என்னை வெறுத்துட்டியா, இல்லை எனக்காக இன்னமும் நீ காத்துட்ருக்கியா அப்படின்றது எனக்கு தெரில. ஆனால் நீ எனக்காக காத்துட்ருக்க அப்படின்ற விஷயம் மட்டும் தெரிஞ்சிச்சு அப்படின்னா நான் ஓடி வந்து உன்னை கட்டி அணைச்சி தழுவி கொள்ளுவேன். என்னுடைய மனசு எல்லாமே உன்னுடைய ஞாபகங்கள் மட்டும்தான் இருக்கு. ஏன்னா நீ இருக்க வேண்டிய அந்த இடத்துல என்னால் இன்னொரு இன்னொரு நபரை, இன்னொரு பொழுதை, இன்னொரு நபர்களுக்காக அந்த மாற்றிக்கொள்கிற விஷயங்களை என்னால் என்றைக்குமே ஏற்றுக்கொள்ள முடியாது. ஏன்னா என்னுடைய இதயம் இப்போ உன்னை தேடி என்னுடைய ஆன்மா தவிச்சிட்டு இருக்கு. உன்னுடைய வருகைக்காக ஏங்கி கொண்டிருக்கு. ஸோ உன்னை தவிர என்னுடைய இதயத்தில் யாரையுமே என்னால் வச்சு பார்க்க முடியாது நீ இருந்த இடத்துல. ஏன்னா நான் சில சில ஸ்டெப் எடுத்து வச்சிருக்கேன் தான், அது இல்லைன்னு நான் சொல்ல கிடையாது. ஆனால் அது எனக்கு சந்தோஷம் தரும்னு நானாவே என்னுடைய தலைகள்லாம் மண்ணை வாரி போட்டுட்ட மாதிரி. எதெல்லாம் எனக்கு ரொம்பவே சந்தோஷம் தரும் அப்படின்னு நினச்சனோ அதெல்லாம் எனக்கு பயங்கரமான வலியை தான் கொடுத்துருக்கு. நீ எனக்கு வலியை தான் கொடுத்துட்ருக்க அப்படின்னு நினச்சேன். ஆனால் உண்மையான சந்தோஷத்தை நான் ஃபீல் பண்ணது உன்கிட்ட தான். ஆனால் ஏதோ ஒரு இருட்டில் இருக்கிற மாதிரி எனக்கு இப்போ ஃபீல் ஆகுது. ஏன் எனக்கு இந்த மாதிரி ஒரு இருட்டு ஃபீல் ஆகுது அப்படின்னு எனக்கு தெரியல. என் உலகமே நீ தான். ஆனால் ஏதோ இந்த ஒரு இருட்டு என்னை உன்கிட்ட வரவிடாமல் தடுக்குது. ஏதோ ஒரு இடத்துல நான் சிக்கிட்டு இருக்கணும் அப்படின்ற மாதிரி எனக்கு ஒரு வெளிச்சமே இல்லாமல் ஒரு இருட்டில் நான் வாழ்ந்துட்டுருக்கேன். என்னுடைய கால்கள் எங்கேவுமே நகர மாட்டேனுது. நான் வரணும்னு நினைக்கிறேன், எல்லாத்தையும் தூக்கி போட்டுட்டு வரணும்னு நினைக்கிறேன். ஆனால் என் கால்லாம் ஏதோ ஒரு விஷயத்தில் கட்டப்பட்டிருக்கு, ஏதோ ஒரு விஷயத்தில் நான் மாட்டிகிட்டு இருக்கேன் அப்படின்றதுனாலே என்னால் அந்த விஷயத்துலேருந்து வெளியில் வர முடியலை. எனக்கு இன்னும் கொஞ் எனக்காக என் மேலே இன்னும் அன்பு வச்சிருக்க அப்படின்னா தயவு செஞ்சு என்னை மன்னிச்சிரு, காத்துட்டுரு. என் உயிர் பிரிஞ்சாலுமே உன்னுடைய ஞாபகங்கள் என்னுடைய இதயத்தில் தான் துடிச்சிருக்கு. ஏன்னா நீ எவ்வளோ எனக்கு வேல்யூவான ஒரு பர்சன் அப்படின்றத என்னால் இப்போ தான் புரிஞ்சு கொள்ளக்கூடியதாக இருக்குது. நான் பண்ணது ஒரு பச்சை துரோகம், நான் பண்ணது ஒரு தப்பு. அதெல்லாம் எந்த அளவுக்கு உன்னை காயப்படுத்திருக்கும் அப்படின்றது இப்போ நான் விடக்கூடிய இந்த கண்ணீர்களில் தான் எனக்கு புரியுது. I am really sorry, நீ என்னை மன்னிச்சிடு. என்னோட மூச்சு காற்று என்னுடைய காதுகளில் கேட்குற மாதிரி இருக்குது. உன்னோட கையை ரெண்டையும் பிடிச்சிட்டு அழுறது உனக்கு தெரியுதா? உன்னை கட்டி அணைச்சி ஒவ்வொரு நாளும் நான் ஏங்குறது உனக்கு தெரியுதா?
என்னன்னா இந்த இடத்துல நான் உன்னை இந்த அளவுக்கு மிஸ் பண்ணுறேன், இவ்வளோ உணர்வுகள் இருக்குது அப்படின்றத நீ ஃபீல் பண்ணுறியா? ஏன்னா நான் ஒவ்வொரு இரவுகளையுமே நீ இல்லாத ராத்திரிகளை நான் ஃபீல் பண்ணுறேன். உன்னோடய இருந்த அந்த அற்புதமான தருணங்களை நான் ஃபீல் பண்ணுறேன் அப்படின்னுக்க உனக்குமே அந்த ஃபீலிங்ஸ் இருக்கா? என் மேலே அந்த உருக்கமான ஒரு காதல் உனக்கு இருக்கா? எனக்கு தெரியும் நான் என்னதான் உன்னை காயப்படுத்திருக்கேன் அப்படின்றனாலும் நீ எனக்காக இருப்ப அப்படின்றத நான் நம்புகிறேன். பட் இது எந்த அளவுக்கு ஊர்ஜிதமான உண்மை அப்படின்றது எனக்கு தெரியல. ஆனால் என்னுடைய மனசை பொறுத்த வரைக்கும் உனக்காக நான் ஏங்கிட்டு இருக்கேன் அப்படின்றது தான் இப்போ இருக்கிற உண்மை. ஏன்னா என்னுடைய மனசை, என்னுடைய நிலைமையை நீ நல்லா புரிஞ்சுப்பேன்னு நினைக்கிறேன். என்னால் எந்த ஸ்டெப்புமே வேகமாக எடுத்து வைக்க முடியாது அப்படிங்கிற ஒரு இடத்துல நான் இருக்கனே தவிர்த்து இந்த இடத்துல இருந்து வெளியே வரணும்னு தான் நானுமே நிறைய ட்ரை பண்ணுறேன். ஏன்னா வெளியில் வந்துடணும், உன் கூட இருக்கணும், எனக்குன்னு ஒரு வாழ்க்கையும் எனக்குன்னு ஒரு குடும்பத்தையும் நமக்குன்னு நம்ம அந்த ஃப்யூச்சரில் கதைச்ச மாதிரி ஒரு குழந்தைகள் இருக்கிற மாதிரியெல்லாம் அமைச்சிட்டு உன் கூட சந்தோஷமாக வாழணும்னு நான் ஆசைப்பட்றேன். ஆனால் இதெல்லாம் என்னால் முடியாமல் இருக்குது. என்னுடைய கால்கள் கட்டப்பட்டிருக்கு இந்த இடத்துல. அது ஏன்னு எனக்கு தெரியல. நான் நிறைய தடவை இதிலிருந்து வெளியில் வர்றதுக்கு எவ்வளவோ போராடி பார்த்துட்டேன். என்னுடைய போராட்டங்கள் எல்லாமே தடம் மாறி தான் போயிருக்கே தவிர்த்து இதுலேருந்து என்னால் வெளியில் வர முடியலை. நீ இன்னும் வரைக்கும் என்னையும் ஒரு தவறாக தான் புரிஞ்சிட்ருக்க. இவர்களுடைய உணர்வில் வந்து ஒரு பெரும்பாலும் ஒரு காதலும் ஒரு ஏக்கமும் இருக்கிறத நான் பார்க்குறேன். இந்த நபர்கள் அந்த டிவைன் லவ் அப்படின்றத உங்ககிட்ட உணர்ந்திருப்பாங்க. உங்ககிட்ட இருக்கும்போது அந்த இருந்த அற்புதமான தருணங்களை இந்த நபர்கள் பயங்கரமாக மிஸ் பண்ணுறாங்க. இந்த நபர்களுடைய இதயங்கள் அப்படியே துண்டு துண்டாக சிதறி கிழிஞ்சு கிடக்கிறத நான் இந்த இடத்துல கவனிக்கிறேன். ஏன்னா இந்த இடத்துல உங்களோட இதயமும் க கவலையில் கிழிஞ்சு போயிட்டு இருக்கு. இரவுகள் தூங்காத இரவுகள் பல. எவ்வளோதான் நான் இதை விட்டுட்டு போகணும் அப்படின்னு முன்னெடுத்து வச்சாலுமே உங்களுடைய உணர்வு ரீதியாக உங்களுடைய எனர்ஜிஸ் பார்க்கும்போதும் பயங்கர காயம். ஆனால் அந்த நபர்களோட உணர்வு பார்க்கும்போது கனத்து போயிட்டுருக்கு. பயங்கரமான கிழிஞ்ச ஒரு உணர்வு. அப்படியே எப்படி கிழிஞ்சு அந்த ரத்தம் சொட்டிகிட்டு இருந்தால் அப்படி இருக்கும். தனக்கு வலிக்குதுன்னு தெரியும், ஆனால் இந்த இடத்துல இருந்து வெளியில் வர முடியலை. நிற்கிற ஒவ்வொரு தருணங்களும் காயங்களை தான் க்ரியேட் பண்ணிகிட்ருக்கு அப்படின்றது எவ்வளோ ஒரு வருத்தத்துக்குரிய ஒரு விஷயம். அந்த மாதிரி ஒரு உணர்வில் இந்த நபர்கள் நிற்கிறத நான் பார்க்குறேன். ஏன்னா இவர்களுடைய இதயம் வந்து பயங்கரமாக கனத்து போயிட்டு ஒரு பாரமாக இருக்குது. ஏன்னா இந்த எனர்ஜிஸ் வந்து பார்க்கும்போது உங்கள் நபர்கள் உங்களை எவ்வளோ லவ் பண்ணுறாங்க, எவ்வளோ உங்கள் அன்புக்காக இவங்க ஏங்கிட்டு இருக்காங்க அப்படின்றத என்னால் உணர முடியுது. ஓகே, இந்த ரீடிங்கில் உங்கள் நபர்கள் உங்ககிட்ட என்ன சொல்லியிருக்காங்க, அவங்க பக்கத்துல இருந்து இந்த உணர்வுகளை சொல்லணும்னு துடிச்சிருக்காங்க அப்படின்னா இதை நீங்கள் மன ரீதியாக ஃபீல் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக எனக்கும் கமெண்ட்டில் சொல்லிட்டு போங்க. ஏன்னா அவ்வளோ எனர்ஜி ரொம்ப டீப்பாக போயிட்டு ரீட் பண்ணதில் எனக்கே ஒரு மாதிரி எமோஷ்னல் ஆகிட்டு. என்ன நான் இந்த அளவுக்கு ஒரு எமோஷ்னல் ஆகி ஒரு அவ்வளோ ஒரு காதலை வச்சிட்ருக்கேன். ஆனால் இதில் ஏதோ ஒரு தடையை நான் ஃபீல் பண்ணுறேன், இந்த மாதிரி பிளாக்கேஜஸை ஃபீல் பண்ணுறேன் அப்படின்ற ரீடிங்ஸ் நான் இது வரைக்கும் வாசித்ததில் வாசித்ததே இல்லை. அவ்வளோ பெரிய அற்புதமான ஒரு டிவைன் மெசேஜ் தான் இன்றைக்கி வந்து டிவைன் வந்து தந்திருக்காங்க. ஏன்னா நிறைய பேருக்கு என்ன இருக்கும், இப்போ அவங்க உங்களை பற்றி என்ன நினைக்கிறாங்க, ரியாலி அந்த நபர்கள் என்ன என்ன சொல்லணும்னு நினைக்கிறாங்க, நான் பேசியே பல நாள் ஆயிடுச்சு, பேசணும்னு துடிக்கிறேன் அப்படின்னு இருந்த நபர்களுக்கு இந்த ரீடிங்ஸ் வந்து ஒரு பதிலை கொடுத்துருக்கோம் அப்படின்னு நான் நம்புகிறேன். இந்த நபர்கள் இவ்வளோ பண்ணியும் ஏன் ஒரு மெசேஜ் கூட பண்ண மாட்டேன்றாங்க? இந்த மௌனம் நீடிக்குமா? இந்த பார்ட்னர் இருட்டுக்குள்ளேருந்து வெளியில் வருவாங்களா? இந்த இருட்டு என்ன, இந்த தடை என்ன அப்படின்றத நீங்கள் தெரிஞ்சு கொள்ளணும் அப்படின்னா கண்டிப்பாக டிஎம் பண்ணி உங்களுக்கான ரீடிங்ஸ் வந்து பெற்றுக்கொள்ளுங்க. ஏன் அப்படின்னா ஒவ்வொருத்தரோட எனர்ஜிஸும் இது எத்தனை பேருக்கு பொருந்தின இந்த ரீடிங்குன்னு எனக்கு தெரியல. ஏன்னா நம்ம டிவைன் கிட்ட கேட்டுட்டு தியானம் பண்ணிட்டு தான் ரீடிங் எடுக்கிறது. ஒவ்வொருத்தரோட எனர்ஜிஸும் ஒவ்வொருத்தரோட ப்ராப்ளமும் வேறு வேறு மாதிரி இருக்குது. அப்போ இது வந்து கலெக்டிவ் ரீடிங். தனிப்பட்ட முறையில் உங்கள் நபர்களுக்கு இதை தாண்டி கூட ஏதாவது ஒரு சில விஷயம் சொல்லணும்னு கூட இருக்கலாம். ஏன்னா அந்த அளவுக்கு கனத்து போன ஒரு ரீடிங்கை தான் நான் இங்கே பார்க்குறேன். ஓகே, ஸோ இதில் தொடர்ச்சியாக நீங்கள் பெற்றுக்கொள்ளணும் அப்படின்னா எனக்கு கண்டிப்பாக வந்து டிஎம் பண்ணுங்கள். அதே மாதிரி உங்களுடைய மன எண்ணங்களையும் மறக்காமல் தெரிவிச்சுட்டு போங்க. நீங்கள் நம்மளுடைய சேனல் பார்க்குறீங்க ஆனால் சப்ஸ்கிரைப் பண்ணி இல்லை அப்படின்னா பண்ணி வச்சுக்கோங்க. நான் தொடர்ந்துமே வீடியோஸ் வந்து அப்லோட் பண்ணுவேன். உங்களுக்கு அதில் பதில்களை பெற்றுக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். அதே மாதிரி இந்த ரீடிங்ஸை வந்து ஷேர் பண்ணுங்கள். விடை தெரியாமல் ஒரு நபர்களுக்காக ஏங்கி தவிக்கிற ஒருத்தங்களுக்கு கூட இந்த ரீடிங்ஸ் வந்து பொருந்தக்கூடிய மாதிரி இருக்கும். அவங்களுக்குமே நபர் என்ன என்ன மைண்ட் செட்டில் இருக்காங்க அப்படின்றத புரிஞ்சு கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். அம்மா இன்னொன்று சீரியஸாக சொல்லணும்னா இந்த எனர்ஜி ரீட் பண்ணி பயங்கரமாக என்னையே சுக்கு நூறாக கிழிச்சிருச்சுன்ட்டு தான் சொல்லணும். ஏன்னா ரொம்ப ஒரு ஏங்கி தவிச்சு ஒரு குற்ற உணர்ச்சியில் தவிக்கிற மாதிரி இருக்குது இந்த நபர்கள். அந்த எனர்ஜி ரீட் பண்ணலேருந்து நானும் இந்த வெளியே வரலை. ஓகே, ஸோ நீங்கள் நம்ம சேனலை ஃபாலோ பண்ணிடலண்டா ஃபாலோ பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இதே போல் இந்த மாதிரி ரீடிங்கில் நான் உங்களை சந்திக்கிறேன். பாய், சிக்கர்.